திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று மார்கழி இருபதாம் நாள், இருபதாவது பாடல், திருவெம்பாவை நிறைவு பகுதி. போற்றி அருளுக நின் பதமல, போற்றி அருளுக நின் அந்தமான் செந்தளிர்கள், போற்றி அருளுக நின் ஆதிய பாதமல, போற்றி அருளுக நின் அந்தமா செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மாலான் முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடலோ எம்பாவாய், போற்றிய மார்கழி நீர் ஆடலோ எம்பாவாய். ஆ.